எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு, அதாவது இந்த குட்டி கப் இருக்குல்லையா, அந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு 4-5 வந்து சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 பூண்டு பல், 3 வரமிளகா, ஒரு பாதி சில் அளவுக்கு தேங்காய். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா கூடயோ குறையோ கூட போட்டுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் வந்து புளி. அப்புறம் இதெல்லாம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில். அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோதாங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா முதல்ல வந்து அந்த வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்தரலாம். பச்சை வேர்க்கடலை வந்து நல்லா உங்களுக்கு வறுப்படலைன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஆனால் இந்த டேஸ்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். ஒருவேளை எனக்கு பச்சை வேர்க்கடலை இப்படி நல்லா வறுக்காமல் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடையிலே வந்து வறுத்த வேர்க்கடலையே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதை லைட்டாக நீங்கள் வந்து 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை ஓரளவு நல்லா பட்டு பட்டுன்னு உங்களுக்கு வெடித்து ஒரு கீரல் மாதிரி வரும். அந்த அளவுக்கு அது வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் வரமிளகா போட்டு வறுத்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு, தேங்காய், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றாவே போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். தேங்காவோட கலர் கொஞ்சம் மாறணும். நீங்கள் தேங்காய் துருவலாக இருந்தால் கடைசி நீங்கள் போட்டு லேசாக வதக்கிட்டு நீங்கள் வந்து ஆற வச்சு இறக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி இந்த தேங்காய் கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதோடய நம்ம வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கல்லுப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் தண்ணி முதலையே ஊற்றிட்டிங்கன்னா ஒழுங்காக உங்களுக்கு வந்து அரைப்படாது. அதனால் முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொதுவாக வேர்க்கடலை சட்னிக்கு ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி விழுவிழுன்னு ஆகிடும். இப்போ இந்த சட்னி வந்து தாளிச்சிடலாம். மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இதை நல்லா நல்லா தாளித்து விட்டுட்டு இந்த தாளிப்பை அப்படியே நீங்கள் சட்னியில் கொட்டினீங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. எல்லா வித டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புமா களிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி களிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.